ஐயோ அம்மா, ஐயோ இதெல்லாம் என்னது இது? அடி செல்லா, என்ன ஒரு பிறந்தநாள் அன்னைக்கு இன்னும் கிளம்பாம ஒண்ணும் எதுவும் இல்லாம பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு நேரமா கிளம்ப ஒரு கோயில் வளம் போலாம் வேணாமா? சரி போலாமா வேண்டாமா? இன்னும் கிளம்பாம. சோ அப்பா செல்லா சுமதி, கடவுளே, காலையில எந்திரிச்சு குளிச்சு எண்ணெய் வச்சு தலைக்காய வச்சுட்டு என்ன இதெல்லாம் பண்ணி ஒரு பிறந்தநாளுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் நாலு பெரியவங்கிட்ட எங்கிட்ட எல்லாம் என்ன எல்லாம் குண்டாவெல்லாம் உருண்டுதே. எங்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணுமா இல்லையோ? எங்கதான் உங்க ஆத்தாக்காரி போயிருக்கிறா தெரியலையா எங்க போச்சுன்னு? ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்களா? கடவுளே, சீக்கிரமா சீக்கிரமா எங்க இருக்கிறே? இந்த கதவை திறக்கிறதா நான் போய் உளுந்து உளுந்தே ஒரு வழி ஆகி போயிடுச்சு.
எது உளுந்து உளுந்து ஒரு வழி ஆகி போச்சு. அவளை பேசுனா அவளை பேசணும், என்ன எதுக்கு ஆனா உனா தொட்டுக்கிற?
அப்புறம் நீங்க தான் எங்க ஆண்டி பெத்தீங்க.
பெத்தா
நாலு பேர்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்க வேண்டாமா? சரி வாங்க வேண்டாமா?
உன்கிட்ட வாங்கணுமா?
ஏ அப்புறம் நான் யா பெரியவங்க இல்லைங்களா?
நானே சொல்லி சலிச்சுட்டேன்.
ஆ
நீ தானே செல்லோ செல்லோன்ட்டு அலையற. நீ சொல்லி இருக்கிற
ஆண்டி, நீங்க நீங்க எல்லாம் வந்து இப்ப வயசாகி போயிடுச்சு.
ஏய், இன்னைக்கு பிறந்த நாளா?
ஆமா
என் மவ சுமதிக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா. காலையில எந்திரிச்சு இப்ப அவ ரோசப்படுறது வந்து இன்னைக்கு கரெக்டா தான் ரோசப்படுறா. நாகரிகமாலா அவ காரணம் இல்லாம ரோசப்பட கிடையாது.
ஆமா, அப்புறம் ஆ
என்ன சொல்றான்னா, இன்னைக்கு பிறந்த நாள், நாலு பெரியவங்ககிட்ட போய் குளிச்சு தலைமுழுவி எண்ணெய் வச்சு, எண்ணெய் வச்சு தான் குளிக்கணும்.
ஆமா,
எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு தலைமுழுவி சாப்பிட்டுட்டு ஒரு கோயிலுக்கு குளத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு நாலு பிரியாணி வாங்கி கொடுத்தோம்னா அவ சாப்பிட்டுட்டு தெம்பா இருப்பான்.
அன்னதானம் கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணுமா?
அப்புறம் கொடுக்காமலே எந்த ஒரு பிறந்த நாள்ல ஒரு அன்னதானம் கொடுக்கணும்.
காலையில ஆறு மணிக்கு எழுப்பி விட்டேன்.
ஆ
எந்திரடி மாவளே, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்.
ஆ ஆனா நீங்க இதுக்கு எப்படி கஷ்டப்பட்டீங்க ஜீகத்துல?
என்ன நீ பிறந்த நாள்? ஐயோ பெரிய, அதெல்லாம் பெரிய பெரிய கதை.
ஆ ஆ வளர்ந்தது எங்க இருந்து பிடிக்கிட்டு வந்தீங்க?
அப்புறம் நான் வந்து
வளர்ந்து பாருங்க பாருங்க, முரங்க முருங்கா கட்டையை எடுத்துட்டு அடிக்க.
அது ஈரப்பதம் உள்ளது எங்கேயா இருந்தாலும் முளைச்சுக்கு சாமி.
ஆ ஐயே
ஆமா, வச்சு அந்த பக்கம் வை, அப்படி வை, ஓரமா வை, அடிக்கணும். அதுக்கு தான் எடுத்துட்டு வந்துருக்கேன். என்ன அப்படியெல்லாம் அவளெல்லாம் கஷ்டப்பட்டு அரும்பு ஆடுபட்டு வளர்த்துச்சு. இன்னைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ என்ன என்ன பெத்த, நீ என்ன என்ன வளர்த்தங்கிறாளுங்க. என்ன சொல்ற?
அதுதான்.
அப்ப அவங்க பெக்கும்போது எப்படி கஷ்டப்பட்டு போ யோசிக்கணுமா?
அப்புறம் ஐயோ என்னால தாங்கவே முடியல, கஷ்டம் நான் பட்டுட்டேன்.
யோசிக்க கூடாது சாமி. அதான் ஒன்னா நீ எது கஷ்டப்பட்ட?
சொல்றேன் நான் பொதுவா பிரசவ வலியில என்னால தாங்க முடியல ஆண்டி.
அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும் சாமி? இங்க போகும்போது பாத்ரூம் போயிட்டு போயிருக்கணும். என்ன தாங்க முடியல?
பிரசவ வலி.
பிரசவ வலியா?
ஆ ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஒரு பிரசவ வலியை தாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை.
நான் கூட பாத்ரூம் தான் வரேன். பின்ன அவங்க அம்மாவை தாங்குவா? அவங்க அவங்க தான் சாமி தாங்கிக்க முடியும். அதெல்லாம் தான்.
அப்புறம் அதை சொல்லுங்க.
அதாவது என்னன்னா,
நான் என்ன பண்ணலான் இருக்கேன், இந்த இன்னும் இதுல இருந்து ஒரு கொல்லிமலைக்கு போயிட்டு அல்டா புல்டா லேகின் சாப்பிடலான்னு இருக்கிறேன்.
என்ன உல்டா புல்டா தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அல்டா புல்டா. ஆ சரி சரி, உல்டா புல்டா இல்ல இல்ல மாத்திட்டாங்க, அல்டா புல்டா போ.
ஆமா, ஓ, அந்த உல்டா புல்டா லேகியத்தை சாப்பிட்டா பெண்கள் வீட்டுல இருப்பாங்க, பிரசவ வலி வந்து ஆண்கள் அவதிப்படுவாங்க,
ஆண்கள் வலியை தாங்குவாங்க,
தாங்குவாங்க. அது வந்து கணவன் மனைவியா வாழக்கூடியவங்களுக்கு. நம்ம அவுத்துட்ட காலம் மாதிரி தண்டேரி மாடா அலையிறோம்.
வாழக்கூடியவங்களுக்கு. அது என்ன சொல்றீங்களே,
இப்ப நீ லேகியத்தை சாப்பிட்டு யார் அவதிப்படுறது?
நான் நான் சாப்பிட்றதுக்கு ஆண்டி பொதுவா சொல்றேன்.
ஆ,
அந்த மாதிரி ஒரு அல்டா புல்டா லேகின்னு சாப்பிட்டா அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வாகும்.
என்ன பிரச்சனைக்கு? பிரசவத்துக்கு போது.
ஆமா,
கேட்டீங்களா கதைய?
நேத்து தான் பார்த்தேன்.
ஆஹ், நேற்று தான் இரட்டை ரோஜா படம் பார்த்துட்டு பாலாட்டுக்குது. அதுல அஞ்சலி தேவி அம்மா அந்த புத்துக்குள்ள வந்து உல்டா புல்டா லேகியத்தை கொடுப்பாங்க. இவ வந்து அல்டா புல்டா லேகியத்தை இப்ப கொடுக்கலான்னு இருக்காங்க. நீ அல்டா புல்டாவா கொடு, எல்டா பல்டாவா கூட கொடு, என்னத்தையும் கொடுத்துட்டு போ. ஆனா பிரசவ வலி தாங்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா தான் அன்னைக்கு தான் தெரியும் நீ யாரு கூட மட்டும்னால புழங்கிட்டு இருக்கேன்னு.
இல்லைங்க ஆண்டி. ஐயோ, அதுல ஒரு உண்மை தெரிஞ்சு போயிருமில்ல.
அப்புறம் கேவலப்பட்டு பேர் பாத்தியா?
ஆ, அதான் சொல்லுங்க, அந்த மாதிரி எல்லாம் ஆகாது.
ஆறு மணிக்கு எழுப்பிவிட்டேன், கிட்டவா?
ம்
ஆறு மணிக்கு எழுப்பிவிட்டேன், இன்னும் வேலைக்கு ஆகல.
ம்
அப்புறம் எப்படி மாமியா வீட்டுக்கெல்லாம் போனா விளக்க மாத்தல அடிப்பாளா அடிக்க மாட்டாளா? அடிப்பாளா அடிக்க மாட்டாளா? ஆ சொல்லுடி
அது நீங்க நாலு வார்த்தை நீங்க நல்ல வார்த்தையா சொல்லி கொடுக்கணும்.
என்னன்னு.
நீங்க நீங்க வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. எங்கிட்ட விட்டுருங்க, நான் நல்லபடியா வளர்த்து அவ எப்படி ஒரு டைமுக்கு எந்திரிச்சு டைமுக்கு சாப்பிட்டு டைமுக்கு தூங்குவா, டைமுக்கு எந்திரிச்சு சாப்பிடுவா.
என் வளப்புல இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளேயே இருக்குது.
ம்
உன் வளப்புல விட்டு என்ன ஊரையே சுத்தி என் பயிர் முத்தின்னு போயிருக்கும்.
அப்படியெல்லாம் போகாத ஆண்டி.
எப்படி
இந்நேரம் இந்நேரம் இப்ப இவளுக்கு இருக்கா இல்லைங்க ஆண்டி.
ம்
இப்ப இப்ப வந்து இவளுக்கு கல்யாணம் ஆகி அந்த அந்த பையன் ஓடி போயிட்டான். இந்நேரம்
ஓடிலாம் போகல, அவங்க அம்மா கூட அவங்க பேச்சுக்கிட்டு இருக்கா.
அங்க இருக்கா. இதுவே நானா இருந்தா இந்நாள் ஏழு கல்யாணம் நான் மாத்தி கட்டியிருப்பேன் நான்.
ம் என்ன சொல்ற?
அப்புறம் ஒரு பிள்ளைட பொழைக்கிறதுக்கு தான் போகணும்.
ஓ, பொழைக்கிறதுக்கோசரம் ஒரு கஷ்டம் நஷ்டம்னா ரெண்டு வருஷம் இருந்து கூட.
அதுக்குன்னு இப்படியே வீட்டுல வச்சிருக்க முடியுமா ஆண்டி? இப்ப நான் இருக்க பாருங்க, என் புருஷன் எங்க போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்கார்ந்துருக்கேன் நான்.
ஆமா, உனக்கு அம்மி மிதிச்சு அருந்தது பார்த்து மணவரை போட்டு அப்படியே கல்யாணத்தை தண்ட நண்டு நண்டு மேளங்களாம் கொட்டி பீப்பி ஊதி உன்னை சீரழிச்சு செருப்புல போட்டுச்சு.
ம் ம் ம்
உன் புளிச்ச புளிச்ச
அவர் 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 மதி கதவு திறந்துதான் இருக்குது. இன்ன வரைக்கும் நான் தட்டாமே விட்டுட்டேன் இன்னைக்கு.
ஏ சுமதி, ஏடி குளிச்சுட்டாவது வாடி போய் குளிச்சுட்டாவது தொலைன்னா நைட்டியோட தான் அலைவா இவ்வளவு நேரம்.
கிளம்பு. ஓ
இந்தாடி எப்படி எப்படி கோயில் சிலையாட்டம் இருக்கு.
ஐயோ,
நான் அஞ்சு மணிக்கே குளிச்சிட்டேன்.
அப்ப என்ன கொழுவுல இருந்தியா மட்டும் நேரம்
உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருந்தேன்.
போனா எப்படி
ஆமா.
அந்த முகஜாடி என்னாட்டமே விழுந்துருச்சு பாருங்க ஒரு சைஸ்ல.
பேசிருக்க? சேர்ந்து சேர்ந்து அலையுறீங்களா சாமி? என்ன போனாலும் தீனி வாங்கி திங்கிறது தின்பண்டம்.
அப்புறம் ஆனா இந்த மேக்கப் யாரு போட்டு, நீங்க தான் ஐடியா கொடுத்துருப்பீங்க இந்த மாதிரி மேக்கப். நான் மேக்கப் போட்டிருந்தேன் இந்நேரம் பிரைடல்லையே போட்டிருப்பேன் நான்.
ஆமா, சந்து புள்ளி கோலம் வச்ச மாதிரி ஐம்பத்தி ரெண்டு பொட்டு.
திஷ்டி போட்டுங்க ஆண்டி. இது
உக்காரு.
ஒரு பிறந்த நாள் அதுமா பாரு, என்ன அர்த்தம் கிளம்பிருக்கிற பாருமா. இன்னைக்கு என் மவ சுமதிக்கு பிறந்த நாள். எங்களோட சேர்ந்து இந்த பாரு தள்ளி வா, கிட்ட வந்தப்பா பாதி அங்கிட்டே போயிரு, உனக்கே அரை செல்லு போயிருது பாதி இடம் தான்.
ம்.
இன்னைக்கு என் மவ சுமதிக்கு பிறந்த நாளுமா. எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க உறவுகளே. எப்பயும் வந்து என்னம்மா வர மாட்டேங்கிறாங்க, ஹாய் சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு ஹாய்க்கு வேலையே இல்லை, அவளுக்கு முழுக்க பாய் நீங்க தான் சொல்லி ஆகணும் இன்னைக்கு எல்லாருமே. எது ah
அதாவதுங்க aunty, today hi tomorrow bye அப்படி.
அப்படின்னா ஆ
இது நீங்க கேள்விப்பட்டது இல்லைங்களா? போக போக கேள்விப்படுவீங்க.
நானா?
சொல்றேன்.
சரி, அந்த மாதிரி இன்னைக்கு பிள்ளைக்கு வந்து பிறந்த நாள் உறவுகளே, எல்லாரும் என் மவளை வாழ்த்துங்க. நாங்கள் எங்கள் பெரியவங்க எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்களோட சேர்ந்து எங்கள் உறவுகள் நீங்களும் என் பிள்ளைய வாழ்த்துனீங்கன்னா இன்னும் குறைவில்லா செல்வத்தோட சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட என் பிள்ளை நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் சாமியை வேண்டிக்கிங்க. போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஆயாங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சா போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றதுக்காக எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கிறா. பார்த்துங்க எப்படி ரெடியாக இருக்க அந்த சீலையை பார்த்தீங்களா? மல்லிகைப்பூ பாருங்க, தோடு பாருங்க, லிப்ஸ்டிக்கை பாருங்க. சும்மா நல்ல நேற்று கோன் வச்சிருக்கிறா பாரு, காமிடி கையை. இது எதுக்கு சாமி இத்த சாமி சைக்கிள் வாராட்டம் கட்டிட்டா?
ஆ.
ரெண்டு கையில போட வேண்டியதான வலையில.
ஆஹா வேண்டாம்.
பொம்பளை பிள்ளைன்னா ரெண்டு சைடு வலையை போட்டு கண்ணாடி வலையை போட்டு பாரு, அது ஒரு அழகே அழகுடியே.
அது உங்க காலத்துல இதெல்லாம் ஸ்டைல்.
கோயிலுக்கு மாலை போடும் போட்டு நாலு டசன் வாங்கி போட்டுக்கிறது வரைக்கும் அது ஸ்டைல் இல்லை.
அது கோ அது கோயிலுக்குமா?
ஆ
அதாவதுங்க ஆண்டி, இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்குது.
ஆ
அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்.
சாமி என்னத்தை வேணாலும் மாறிக்கிட்டோம்.
ஆ.
நீ என்ன வேணா பாரு. ஒரு விஷயத்த அம்மா அத்தை சொல்ல ஆண்டி சொல்றேன் கேட்டுக்க.
ஆ.
வயசு பிள்ளைங்க இப்படி பட்டு சீலை கட்டி என்ன கை நிறைய வளவி கண்ணாடி வளவி போட்டு நெத்தி நிறைய ஒரு பொட்டை வச்சு, நெத்தி நிறையானா இம்பிட்டு அகலத்துக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு பொட்டை வச்சு மல்லிகைப்பூ வச்சு போனோம்னா அது ஒரு அழகு அழகுடி.
ஆ. ம். எனக்கு ஒரு டவுட் ஆண்டி.
ஆ
இவ்வளவு வச்சாலும் ஒரு பொட்டு தான், இல்ல பெருசு வச்சாலும் ஒரு பொட்டு தான்.
ஆ
அது எவ்வளவு வேணாலும் வைக்கலாம்ல?
வீட்டோட கட்டுப்பாடோட பெரியவங்க பேச்ச கேட்டு நடக்கிறவங்களுக்கு சின்ன பொட்டு.
ஆ.
ஒன்ன மாதிரி அவுத்துட்ட கால மாதிரி அலையிறவங்க அந்த நாளே சொல்லுவாங்க ஊர்ல பொட்டு கட்டி விட்டுருக்குது ஒண்ணு அப்படிம்பாங்க.
ஆஹா!
ஆஹ் அந்த மாதிரி ஒன்னும் கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கிறேன் நானு. நிறைய டைமு.
கிராமத்துல சொல்லுவாங்க அடங்காம பொட்டு கட்டி விட்டுருக்குதுமா ஊருக்கே இவ்வளவு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒன்ன மாதிரி இருக்கவங்களுக்கு பெருசா கூட வைக்கலாம், ஓ தோசை சைஸ் கூட வைக்கலாம்.
ஐயே! தோசை தான் நினப்பு இருக்கு. காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை.
சரி ஓடி போய் சாப்பிடுவோம்.
ஆ அப்புறம் பிறந்த நாள் இன்னைக்கு என்ன மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே செய்யல பாரு.
ஏன் ஏங்க ஆண்டி?
வீட்டுல நேரம் செஞ்சிருப்போம்ல.
சரி காசு கொடுத்துருப்பாங்க, நான் செஞ்சு வைக்கிறேன்.
நீ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ செஞ்சு நீயே கவுத்துருவ.
நான் செய்ய மாட்டேனா? அப்படியே இல்லை இல்லைங்க ஆண்டி, சுருக்குன்னு வெய்ய காலத்துக்கு அப்படியே சுருக்குன்னு வச்சு தருவேன்.
ஆமா ஏற்கனவே
காசு குடுத்துட்டு வாங்க. எங்க மாமியார் சூப்பரா செய்வாங்க.
ஆ
இவ நீ நினைச்சிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
என்னடி மேல போட்டிருக்கிற மைய கீழே ஏன் போடல?
எங்க மேலமா?
மேல கண்ணுக்கு மேல போட்டிருக்கீல்ல, கிட்ட கொண்டாந்து காமி.
ஆமா.
அது என்ன கீழே போட மாட்டேங்கிறீங்க?
ஆண்டி,
காஜல்.
ஆ
அது கீழே போடக்கூடாது ஆண்டி.
காஜலா?
ஆ அதியா?
காஜல் நான் போட மாட்டேம்மா. எனக்கு புடிக்காது.
ஏய் பைத்தியக்காரி, மேல மீன் ரக்கேட்டை வரைஞ்சிருக்கிறியே, கீழே போடுறீ. கீழே போட்டதை கண்ணுக்கு அழகா தெரியுதாங்க.
ஆஹா அது எனக்கு புடிக்க மாட்டேங்குதும்மா.
ஆ?
ஆமா. நீங்க போட்டுருக்கீங்களா அத்தை?
பாரு, நான்லாம் சாவர வரைக்கும் போடுவேன் கண்மையெல்லாம்.
ஐயோ! எனக்கு புடிக்
ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க அதெல்லாம் மருமை வந்துட்டா போடக்கூடாது, மருமக வந்துட்டா போடக்கூடாதுன்னு. கண்மை போடும்போது சாமி இந்த இடத்துல நைட்ல கூட போட்டு படுத்து பாரு, உள்ள உள்ள இந்த அழுக்கு கிழுக்கெல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஓரமா தள்ளிட்டு போயிடும்.
ஆ.
அதனால இது நம்ம உடம்ப சுத்தமா வச்சுக்கிறதுக்கு மருமக வந்தான்னா மருமை வந்தான்னா போடணும். முடியாது, எடுத்துக்க, நான் போட்டு விட்டுமா உனக்கு?
எனக்கு வேண்டாம்.
ஏன்?
எனக்கு புடிக்காது.
சரி எந்திரி, நேராச்சு போகலாம்.
ஆண்டி காசு கொடுத்துட்டு போங்க.
தாரஞ்சாமி விடுவா உடவா போற, பின்னாடியே வரப்போற.
அப்புறம்
உறவுகளே எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைக்கு வந்து வாழ்த்து சொல்லுங்க. ரச்சனாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஐயோ அம்மா,
எத்தா தண்டி.
எட்டு தம்பி அங்க காமி சொல்லும் போது
அம்மா என்ன மூணு?
வாமா மாசமா இருப்பாளா வா சாமி.
அது ஆண் பூனை.
ஆண் பூனையா
ஆமா இரண்டு.
அது அது ஆண் பூனை.
இதா?
ஆமா.
எம்மா புளியில பாதி இருக்குதுமா. இந்த வயசு பிள்ளை எவ்வளவு இங்க வந்து பாலும் தயிரும் கருவாடும் போட்டு வளர்த்த வச்சிருப்போம், அப்படியே அலையிறி அங்க வந்து மேய்ஞ்சிட்டு போலாம்னு. அதான் வயசு பிள்ளைங்க ரெண்டு மூணு ஒயிட்டி நான் செம்பி நான் இருந்தா இவனுக்கு தொல்லை தாங்க முடியாம ஓடி போயிட்டாளுங்கம்மா எங்கேயா.
ஆண்டி எனக்கு ஒண்ணுமே டவுட்டா இருக்குது, அவன் தான் ஒயிட்டி நம்ம கடத்திருப்பானோ?
இவன் கடத்திருக்கலாம் மாட்டான், வேற ஒண்ணு இருந்திருக்கும்.
பார்க்க பா அப்படியே பயங்கரமா இருக்கான்ல, ஒரு ஜிம்முக்கெல்லாம் போயிருப்பானாட்டு இருக்குது.
ஜிம்முக்கு
எனக்கு பய எனக்கு எனக்கும் ஏதோ தெரியலங்க ஆண்டி, தயவு செய்து என்னைக்கு
அந்த அந்த பையன்கிட்ட இருந்து உன்னைய தான் பாதுகாத்துக்கணும் நீ நினைக்கிறியா? உன்கிட்ட இருந்து அவனை தான் பாதுகாத்துக்கணும்.
ஒயிட்டி நான் பாவன்.
ஏன் ஏன் போற அப்படிங்கிற மாதிரி ஆயிரக்கூடாது. நன்றி உறவுகளே. என் பிள்ளை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. குறைவில்லா செல்வத்தோட எல்லாரும் நல்லா இருக்கும் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் சாமியெல்லாம் கும்பிட போறோம், கோயிலுக்கு போயிட்டு பெரியவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். அதோட சேர்த்து என்னோட உறவுகள் நீங்க எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லணும். எல்லாத்துக்கிட்டையும் வந்து வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லு சாமி.
ஆ எல்லாரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பா வேணும்.
ஆ
அதனால எல்லாருமே என்ன வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இன்னைக்கு மழை வரும்.
ஆ ரெண்டு வார்த்தை ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டால அதனால அப்படித்தாம்மா.
ரெண்டு வார்த்தை.